வணக்கம் வீவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ், உங்கள் பாஸ்கரன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஏற்கனவே இந்த பட்டாவில் வந்து பல சிரமங்கள்லாம் இருக்குது, பட்டா உடனடியாக கிடைக்க மாட்டேங்குது அப்படின்லாம் பொதுவாக மக்கள்கிட்ட ஒரு நில அதான் நிலவரம் இருக்குது இல்லைங்களா? இப்போ கவர்மெண்ட்டில் நல்ல ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, சீனியாரிட்டி பேசிஸில் பட்டா கொடுக்கணும். மனு அப்ளை பண்ணோம்னா அவங்க வந்து யாராக இருந்தாலும் சரி சீனியாரிட்டி பேசிஸில் கொடுக்கணும். இப்போது இன்ஃப்ளூயன்ஸ் உள்ளவர் போகிறாரு, அவர் வந்து இம்மிடியேட்டாக பட்டா வாங்கிக்கிறாரு, ஒரு சாமானியன் வந்து லேட் ஆகுது அப்படின்றதுலாம் இல்லாமல் முதல்ல மனு கொடுக்குறவருக்கு முதல்ல அவர் தகுதி உடையவர் அப்படின்ற முறையில் சீனியாரிட்டி அந்த கம்ப்யூட்டர்லேயே நம்ம அப்ளை பண்ணும்போது அதுவே சீனியாரிட்டி ஃபிக்ஸ் பண்ணிவிடும். அப்போ சீனியாரிட்டி அடிப்படையில் நமக்கு பட்டா கிடைக்கும். அப்போ என்ன ஆகும்னா, இதில் வந்து யாராவது போய் சிபாரிசு பண்ணுறது போகிறதெல்லாம் தவிர்க்கப்படும். இதில் நம்மளுடைய பட்டா கண்டிப்பாக இந்த பதினஞ்சு நாள் அந்த டைம்னா அந்த சிம்பிள் ட்ரான்ஸ்ஃபருக்கு பதினஞ்சு நாள், சப்டிவிஷன் பண்ணி கொடுத்தா முப்பது நாள் ஏற்கனவே சிட்டிசன் சார்ட்டில் இருக்குது இல்லைங்களா? அதன் அடிப்படையில் அந்த சீனியாரிட்டி ஃபிக்ஸ் பண்ணி நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு நம்பிக்கையும் வந்துடும். அதனால் நம்ம தைரியமாக நம்ம மனு கொடுத்துட்டு நமக்கு கண்டிப்பாக இப்போ சீக்கிரமாக கிடைச்சிரும் அப்படின்ற நம்பிக்கையோடு இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பட்டா, நம்ம நிலத்துக்கு உண்டான பட்டாவெலாம் அப்பப்போ நம்ம வந்து கிரையம் வாங்கினோம்னா நம்ம வந்து பத்திரத்தெல்லாம் வந்து அதை அந்த இ சேவை மையத்தில் போட்டு பட்டாலாம் அப்டேட் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. என்றைக்குமே ஒரு அவசரம் அப்படின்னு வச்சு போ போனீங்கன்னா இந்த சீனியாரிட்டி பேசிஸ் இருக்கும்போது நம்ம அவசரத்தில் ரெண்டு நாளில் வாங்கிக்கலாம், நாலு நாளில் வாங்கிக்கலாம்லாம் சொல்ல முடியாது. அதனால் நீங்கள் வந்து அப்ளை பண்ணி உங்கள் சீனியாரிட்டி படி நீங்கள் நம்ம எல்லாத்தையும் அப்டேட் பண்ணிக்கணும்னா நமக்கு நல்லது. இன்னும் ஒன்றும் இப்போ பரிசீலனை இருக்குது என்னென்னா, சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லேயே பத்திரம் பண்ணும்போது இப்போ அந்த எக்ஸ்டென்ட் ஃபுல் எக்ஸ்டென்ட் ஏற்கனவே பட்டா யார் பேரில் இருக்குதோ அவர் இடத்த நம்ம அப்படியே கிரையம் வாங்கிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ம இது பட்டா ட்ரான்ஸ்ஃபர் நம்ம இதுக்காக தாலுகா ஆஃபீஸ்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லாமல் சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸிலிருந்தே தாலுகா ஆஃபீஸ் லாகினுக்கு போயிட்டு ஆட்டோமேட்டிக்காக அது பட்டா மாற்றிடுற மாதிரி ஒரு அந்த ப்ராசஸில் இருக்குது. அது விரைவில் அந்த உத்தரவு வந்துடும். அதன்படி வந்து நமக்கு நடைமுறையில் ப பத்திரம் பண்ண உடனே நமக்கு பட்டா கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு இது வந்துருங்க. அது வந்ததும் அந்த ச தொடர்பாக உங்களுக்கு நான் வீடியோவும் போடுறேன். இப்போ இதில் என்னென்னா, இந்த இ சேவை மையத்தில் நம்மளுடைய இடத்துக்கு நம்ம உடனடியாக அப்ளை பண்ணி நம்ம அந்த பட்டா வாங்கிறதுக்கு உண்டான அப்ளிகேஷன் போட்டோம்னா நமக்கு சீனியாரிட்டி அடிப்படையில் பட்டா கிடைச்சிடுன்றதுனால யாரும் காலதாமதம் இல்லாமல் போய் அப்ளிகேஷனை போட்டு பட்டா வாங்கிக்கணும் அப்படின்ற விவரத்தை உங்களுக்கு சொல்கிறதுல நான் சந்தோஷப்பட்டு இந்த வீடியோ இதோடு முடிச்சுக்கிறேன். மேலும் விவரங்கள் வரும்போது பார்ப்போம். நன்றி, வணக்கம்.